டாமு, ஏ டாம், டேய் டாமு, டாமு. எங்கிட்ட டாமு விடிய விடிய தூங்கிட்டே இருக்கிற வேலை தான். எப் தூங்கணும், திங்கணும், தூங்கணும், திங்கணும், தூங்கணும். அப்புறம் எங்கேயாவது ஓடிடணும் சோவாடுறதுக்கு. ரெண்டு நாளாக ஆளாக்காங்களே, யார் வீட்டுக்கு போச்சுன்னே தெரில. இன்றைக்கி தான் வந்து படுத்து கிடக்குறாங்க. டாமு, டேய், திறந்து பாருல, பார்க்க மாட்டான். எங்கள் நாய் நைட்டு பூரா முழிச்சே தான் கிடந்திருக்கு, ஒரே குலைச்சிக்கிட்டே கிடந்திருக்கு. இன்னைக்கு கொசுக்கடி வேறு. இப்போ தான் ஆள் வந்து அசந்து தூங்க போகிறாங்க. இது எங்கள் கருப்பி. தூங்க தூங்க.